Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அவருடைய ரத்தத்திலே உள்ள நன்மைகளை நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சிந்தின ரத்தத்தில் உள்ள பல நன்மைகளை நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. பாருங்க, நேற்றைய தினத்துல அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி கழுவி நம்மை சுத்திகரிக்கும் என்று நாம் தியானித்தோம். இந்த நாளிலே நாம் என்ன தியானிக்க போகிறோம் கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நமக்கு பரிசுத்த ஸ்தலத்துக்குள் போவதற்கு தைரியத்தை உண்டு பண்ணினது. அல்லேலூயா. தைரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நமக்கு கொடுத்திருக்கிறது. பாருங்க, நீங்க பழைய உடன்படிக்கை காலத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, பழைய உடன்படிக்கை காலத்துல ஆசாரியர்கள் மாத்திரம்தான் தேவனுடைய அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய் ஆண்டவரை தரிசித்து பலி செலுத்தி அவர்கள் திரும்ப வருவாங்க. அப்போ அவர்களும் கூட நீங்க பாத்தீங்கன்னா, பிரதான ஆசாரியர்களும் கூட பாத்தீங்கன்னா, வருஷத்துல ஒரு தரம் மட்டும்தான் அந்த ஆலயத்துக்குள்ள போக முடியும். அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வருஷத்துல ஒரே ஒரு தரம் போய் ஆண்டவரை தரிசித்து விண்ணப்பம் பண்ணி அவர்களுக்கு பலி செலுத்தி பிறகு புறப்பட்டு வருவாங்க. அவங்க போகும்பொழுதே என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, கைகள்ல தங்களுடைய பாவத்துக்காகவும் ஜனங்களுடைய பாவத்துக்காகவும் ரத்தத்தை கையில கொண்டு போவாங்க. அதாவது என்ன ரத்தம் கேட்டீங்கன்னா, கடாரியின் ரத்தம். அதாவது ஆடு மாடுகளுடைய ரத்தத்தை அவர்கள் தங்களுடைய கைகள்ல கொண்டு போவாங்க. ஏன் ரத்தத்தை கொண்டு போனாங்க கேட்டீங்கன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவம் மன்னிப்பு கிடையாது என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எந்த பாவத்துக்கானாலும் ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அப்போதுதான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்போதுதான் தேவனிடத்துல நாம் கிட்டி நெருங்க முடியும். அப்போ இந்த ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, பாவங்களுக்காக நிவர்த்தி செய்யும்படியாய் கூட ஆட்டுடைய ரத்தத்தையும் மாட்டு ரத்தத்தையும் அவர்கள் தங்களுடைய கைகளில் கொண்டு போவார். அதுவும் தங்களுடைய பாவத்துக்காக அவர்கள் கொண்டு போவாங்க. ஏன் இப்படி தைரியமா அவங்களால போக முடியல கேட்டீங்கன்னா, அந்த துர்மனசாட்சி, அல்லேலூயா, அந்த துர்மனசாட்சி, அந்த குற்ற மனசாட்சி, பாவம் உண்டுங்கிற அந்த மனசாட்சி இருந்தபடினாலே அவங்களுக்கு தைரியம் இல்லாம போயிடுச்சு. கையில அந்த ஆட்டு ரத்தம் மாட்டு ரத்தம் இருந்தும் கூட அவர்களுக்கு அந்த தைரியம் கிடையாது. அல்லேலூயா. அதுதான் பாருங்க, இந்த 10வது அதிகாரம் முதல் வசனத்தை ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இப்படி இருக்க நியாய பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது. பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒருதரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாது இருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா?
அப்ப பாவங்கள் உண்டென்று உணர்த்துகிற அந்த மனசாட்சி அவர்களுக்கு எப்போது இருந்தபடினால அந்த ரத்தத்தை அவர்கள் எப்போதும் கைகள் எடுத்துக்கொண்டு போனாங்க. அந்த ரத்தத்தை கொண்டு போகும்போது கூட அவர்களுக்கு இந்த தைரியம் கிடையாது. அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாருங்க, நாம் எல்லாரும் தைரியமாய் ஆண்டவரிடத்துல நாம் சேருகிறோம். அல்லேலூயா. அதாவது அடிமையானாலும் சுயாதீனனானாலும் பாவிகளானாலும் ஆயக்காரர்களானாலும் எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போவதற்கான நமக்கு வழியை ஆண்டவர் திறந்து கொடுத்தார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அதுதான் அந்த எபிரேயர் 10:19 நான் வாசிக்கிறேன் பாருங்க வசனத்தை. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, அவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அந்த ரத்தத்தினால மட்டும்தான், அந்த ரத்தம் மட்டும்தான் நம்முடைய மனசாட்சியை கழுவி அந்த குற்ற மனசாட்சியை நம்மிடத்திலிருந்து நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அல்லேலூயா. நான் இன்னும் சில உதாரணங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. லூக்கா 18:10 நாம் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். அங்க ஆயக்காரரும் பரிசேயனும் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல நீங்க பாருங்க, ஆயக்காரன் நின்னு, அதாவது பரிசேயன் நின்று ஜெபம் பண்ணுகிறான். ஆனா ஆயக்காரனும் தூரத்திலே நின்று ஜெபம் பண்ணினான் என்று வாசிக்கிறோம். காரணம் அவன் சொல்றான் பாருங்க, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். அப்பனா அவனுடைய பாவம் தேவனிடத்துல நெருங்கி போக முடியல. காரணம் அந்த குற்ற மனசாட்சி. அந்த குற்ற மனசாட்சி அவனுக்குள்ள இருக்கிறதுனால சாத்தான் அவனை எப்போதும் குத்தி கொண்டே இருக்கிறான். நீ பாவி, நீ பாவி, நீ தேவனிடத்துல போகக்கூடாது, தேவனுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார் சொல்லி அந்த குத்தி கொண்டே இருக்கபடினால அந்த மனசாட்சி தேவனிடத்துல சேர விட மாட்டேன். இன்னொரு இடத்துல பாருங்க, லூக்கா 15 நான் உங்களுக்காக வாசிக்கிற 14-15 சொல்லுகிறது. இளைய குமாரனுடைய கதையில நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம் பாருங்க. அவன் தன் தகப்பனுடைய சொத்துக்கள் எல்லாம் கொண்டு போய் பிரித்து கொண்டு போய் துன்மார்க்கனுமாய் ஜீவனம் பண்ணுகிறான். அவன் தன் ஆஸ்திகள் எல்லாம் துன்மார்க்கத்துக்கு அழித்து போட்ட பிறகு, அவன் இருந்த தேசத்துல பஞ்சம் உண்டான பிறகு, அவன் எழுந்து தகப்பனிடத்துல வருவதற்கு பதிலாக அதே தேசத்துல வேறொரு இடத்துல போய் பிரவேசிக்கிறான். அவன் பன்றிகள் சாப்பிடுகிற உணவை அவனுக்கு கொடுத்தான் நாம் வாசிக்கிறோம் பாருங்க. ஏன் அவன் தகப்பனிடத்துல வர முடியல? அல்லேலூயா. காரணம் அவனுக்குள்ள இருந்த அந்த குற்ற மனசாட்சி. நான் தகப்பனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டேன், நான் திரும்ப எப்படி போவேன்? அப்ப அந்த குற்ற மனசாட்சி. இன்னைக்கு உங்களுக்கு கூட அந்த குற்ற மனசாட்சி இருக்குல்ல, தேவனிடத்துல உங்களால போக முடியல, நீங்களும் என்னென்னமோ செய்து பாக்குறீங்க, உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லைல்ல, ஒரு அமைதி இல்லைல்ல, ஒரு நிம்மதி இல்லைல்ல, நீங்களும் எத்தனையோ பரிகாரங்களை செய்து கொண்டுதான் வரீங்க, ஆனா உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்ல, ஒரு மெய்யான விடுதலை இல்லைல்ல, உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க ஒரு சமாதானத்துக்காக ஒரு அமைதிக்காக போராடி கொண்டிருக்கிறீங்களா?
ஒரே ஒரு பரிகாரம் மட்டும்தான் அந்த உலகத்துல உண்டு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம், அதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது, நீங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த ரத்தம் உங்கள் மனசாட்சியை எல்லா குற்றங்களை நீக்கி, எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் அக்கிரமா இருந்தாலும் அந்த அக்கிரமங்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் கழுவி உங்களை சுத்திகரிக்கும் பொழுது நீங்க சந்தோஷமாய் தேவனிடத்துல போக முடியும். நீங்க தைரியமாய் தேவனிடத்துல போக முடியும். அல்லேலூயா. ஆகையினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய ரத்தத்தினால கழுவப்படுங்க. அப்போது உங்கள் துர்மனசாட்சி, குற்ற மனசாட்சி உங்களை விட்டு நீங்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.